வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் காணொளியில் நீங்கள் காண இருக்கும் வீடியோ ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் தோச்சலச்சு. வாங்க இந்த தோச்சலச்சு நான் எப்படி செய்தேன் என்று சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃபர்ஸ்ட் அந்த வீடியோ பார்க்குறீங்களா, அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு வந்து நான் தோச்சலச்சு செய்ய போகிறேன். அதுக்கு வந்து நான் ஒரு சுண்டு சிவப்பு பச்சை அரிசி எடுத்து நல்லா ஊற விட்டு தண்ணி வடிய விட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். இதை இப்போ நாங்கள் மாவு அரைக்க போகிறோம். இதுதான் வந்து அந்த தோச்சலச்சு சுடுற அச்சு. இப்போ முதல்ல நாங்கள் வந்து இந்த மாவை அரைச்செடுப்போம். இப்போ இந்த இடி அரைச்செடுத்து வச்சுக்க இந்த மாவை வந்து இதில் போட்டு அரைச்செடுப்போம். நல்லா பவுடராக அரைச்செடுங்க. அந்த மாவு வந்து குறுநல் விழக்கூடாது இந்த தோச்சலாச்சுக்கு. அதால் சின்ன கண் அரிக்கன் எடுத்து வச்சு நீங்கள் அரைச்சிடுங்க. இப்போ நாங்கள் மாவை அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தோச்சலாச்சு சுடுறதுக்கு நான் வந்து மா இடிச்செடுத்து வச்சுக்க பாருங்க. மிக்சி ஜாரில் அரைச்சி மாவு எடுத்து வச்சுக்க. இதில் கொஞ்சமும் குறுநல் இருக்கக்கூடாது. நல்லா பட்டை அரைச்சிட்டு நீங்கள் பவுடர் அந்த சின்ன கண் அரிக்கனில் அரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஒரு சுண்டை அரிசி எடுத்து இடிச்செடுத்து வச்சிருக்கிறேன். அதுக்கு இனிப்புக்கு ஏற்ற மாதிரி சீனி எடுத்துருக்கிறேன். மற்றது தேங்காய் பால் டின் எடுத்துருக்கிறேன். இதில் நீங்கள் விருப்பம் பண்ணால் முட்டையும் விட்டு சுடலாம். நான் முட்டை விடையில இதுக்கு வந்து தண்ணி விடாமல் நீங்கள் தேங்காய் பால் விட்டு கரைச்சி சுட்டிங்கன்னா நல்லா இருக்கும். அதால் நான் ஒரு தேங்காய் பால் டின் எடுத்திருக்கிறேன். இப்போ இதை எப்படி நாங்கள் மிக்ஸ் பண்ணுறோன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கிறேன். அதில் வந்து முதல்ல மாவை போட்டுக்கொள்ளுறேன். இடிச்செடுத்த மா. இந்த தோச்சலத்துக்கு வந்து நீங்கள் உடனே அரிசி ஊற வச்சு இடிச்செடுக்கிற மாவில் செய்தீங்களா தான் நல்லா இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். இல்லை வெள்ளை அரிசியிலும் செய்யலாம், சிவப்பு அரிசியிலும் செய்யலாம். நான் சிவப்பு பச்சை அரிசி எடுத்திருக்கிறேன். இப்போ இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நான் சீனி போட்டு கொள்ளுறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ இந்த தோச்சலத்துக்கு தேவையான கொஞ்சமாக உப்பு போட்டுக்கொள்ளுறேன். இப்போ வந்து இந்த தேங்காய் பால் டின்னை வந்து இதில் ஓப்பன் பண்ணி விடுறேன். விட்டுட்டு நீங்கள் நல்லா முதல்ல நல்லா கரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு கட்டியலும் இல்லாமல் இந்த மாவை நல்லா கரைச்செடுக்க வேணும் தோச்சலத்துக்கு. இதை வந்து தோசை மா பருவத்துக்கு நீங்கள் கரைச்சி கொள்ளுங்க. தோசை மாவை விட கொஞ்சம் லிக்விட்டாக கரைச்சி கொள்ளுங்க.
அப்போ தான் அந்த அச்சில் வந்து இந்த மா வந்து ஒட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லா வடிவா மா கரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இந்த மா இப்படியே இருக்கட்டுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தோச்சல் அச்சு வந்து கூடுதலாக தை வருஷத்துக்கெல்லாம் இந்த தோச்சல் அச்சு சுடுறது. நீங்களும் இந்த தை வருஷத்துக்கு இந்த தோச்சல் அச்சை செய்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. சூப்பராக நல்ல டேஸ்டாகவும் இருக்கும் இந்த தோச்சல் அச்சு. இப்போ வாங்க நாங்கள் இந்த தோச்சல் அச்சு எப்படி சுடுறோன்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்க, மா வந்து இப்படி வர வேணும். இப்படி ஆக திக்காகிட்டுதுன்னு சொன்னால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பால் விட்டு மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி இந்த தோச்சலச்சை நீங்கள் சுட்டு எடுத்து கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா நான் கரைச்சி எடுத்த மாவை வந்து நான் இன்னொரு வேசெல்லாம் மாற்றி வச்சுக்கேன், சின்னனில் மாற்றிட்டேன். இப்போ வாங்க இந்த தோச்சலச்சை எப்படி சுடுறோன்னு பார்க்கலாம். இப்போ வந்து தோச்சலச்சை வந்து நான் எண்ணெயில் கொஞ்சமாக ஆகலும் கீட் பண்ணக்கூடாது. சாடையான ஒரு கீட் வரும் வரையும் இந்த அச்சை வந்து எண்ணெயில் வச்சிருக்கிறேன். ஒரு சாடையான சூடு ஏறட்டுக்கும். இப்போ சாடையாக சூடு ஏறிட்டுது. நாங்கள் இப்போ இதை எடுத்து இந்த கரைச்சி வச்சிருக்கிற மாவில் வந்து துவைப்போம். சேர்ந்து இப்படியே எண்ணெயில் கொண்டு வந்து இதை ஆட்டை தானாகவே இந்த மாவு வந்து கலர வேணும். இந்த சட்டியை விட்டு பாருங்க, இந்த அச்சை விட்டு கலண்டு வரும் பாருங்க. கொஞ்ச நேரம் இப்படி எண்ணெயில் இதாந்து கொண்டுருங்க, அந்த அச்சில் இருந்து கலண்டு வரட்டுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தானாக கலந்து விழுந்தா பாருங்க இப்படி பூ அச்சா வந்திருக்குன்னு சொல்லி இப்படி வெறும் பாருங்க தோச்சல் அச்சு. இப்போ நாங்கள் இதை எடுத்து இப்போ நல்லா பொன் சிவத்துட்டு பாருங்க. இதை இப்போ நாங்கள் எடுத்துக்கொள்ளுவோம். அதே மாதிரி திருப்பி ஒருக்கா தோச்சலச்சை வந்து எண்ணெய் எண்ணெயில் வந்து சூடேற்றுவோம். ஒரு செகண்ட் வச்சிங்களாண்டா காணும். ஆகலும் சூடேற்றக்கூடாது. மாவை வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்கா நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அச்சு வந்து நல்லா சூடு ஏறிட்டுது. ஆகலும் சூடாக இருக்கக்கூடாது. இப்போ மாவில் வச்சு எடுப்பேன். வச்சுட்டு திருப்பியும் அதே மாதிரியே நாங்கள் எண்ணெயில் இந்த அச்சு பாருங்க அப்படி இதான் இதாண்டா கலரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், அச்சை விட்டு தானாக கலண்டு வருது பாருங்க, எப்படி வந்திருக்குன்னு சொல்லி பாருங்க. இப்போ நாங்கள் இதையும் மற்ற பக்கம் திருப்பி போடுவோம். பாருங்க, எவ்வளோ அழகாக பூ வந்திருக்குன்னு சொல்லி. இதையும் நல்லா சிவக்கட்டுக்கு. இப்போ பாருங்க, இது வந்து நல்லா சிவந்துட்டுது. இப்போ நாங்கள் இது எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ வந்து திருப்பியும் மாவை நாங்கள் தோச்செடுத்து கொள்ளுவோம். அதே மாதிரியே செய்வோம். இதே மாதிரி எல்லா தோச்சலச்சையும் நாங்கள் சுட்டெடுத்து கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய தோச்சலச்சு வந்து ரெடி ஆகிருக்கு பாருங்க. எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு சொல்லி இந்த தோச்சலச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. இந்த கிறிஸ்மஸுக்கு வந்து இந்த தோச்சலச்சு செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு எனக்கு உங்க உங்களோட கமெண்ட்ஸை வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். Bye friends.